அப்படியே வச்சு இதை உள்ள வைய, பட்டன் மாரி மாட்டிக்கேன் காந்தம். இது ஒர்க் ஆகுதா இல்லையான்னு செக் பண்ண போகிறேன். ஒட்டிச்சா?
ஒட்டிக்கிச்சா?
செக் பண்ணவா? இப்போ உன் மைக்கும் என் மைக்கும் இருக்குப்பா.
சரி.
Mic Check பண்ண போகிறேன், எவ்வளோ தூரம் போனால் கேட்குதுன்னு.
ஆ.
சும்மா நீ கொஞ்சம் தூரம் போ, கேட்குதான்னு.
பாரு, காது விழுதா? போதுமாடா?
அதுக்குன்னு விட்டு இல்லை.
ஆ.
இன்னும் கொஞ்சம் தூரம் போ.
இன்னும் கொஞ்சம் தூரம் போகணுமா?
போ.
இப்போ பாரு, கேட்குதா?
இன்னும் கொஞ்சம் பாலத்துக்கிட்ட போயிடு. அவர் அங்கே நிற்கிறாருல, அங்கே போ.
பாலத்துக்கிட்டியா?
ஆ.
அப்படி பாலத்துக்கிட்ட போகிறோம். பாலத்துக்கிட்ட போனோன்னா பாலத்துலேருந்து கீழே குதிக்க சொல்லுவானா என்னன்னு தெரியலையா? போதுமா பாரு, கேட்குதா?
இன்னும் கொஞ்சம் தூரம் போப்பா.
இன்னும் கொஞ்சம் தூரம் போகிறேன்னா ஏதாச்சும் வண்டி வரும், கையை காட்டி வேணால் பக்கத்து ஊர் போயிடுறேன். 2 கிலோமீட்டர். கேமரா எங்கே 2 கிலோமீட்டர் வச்சுக்கிறாங்க. முன்னாடி கேமரா எடுப்பான். மைக் செக் பண்ணுறேன்னா.
எவ்வளோ தூரம் கேட்குதுன்னு தான்.
போதுமா அண்ணா?
இன்னும் போ பாலத்துட்ட.
இப்போ?
சரி போதும் வா. ஏதாவது பேசிட்டே வா. தம்பி நல்லா இருக்கியான்னு கேளு.
தம்பி நல்லா இருக்கியா? இதே மாதிரி என்ன இந்த வகையில் வேகம் நடக்க விட்றான். ஏன்னா வேலை இல்லாமல் வீட்டில் குந்தி கிடந்தா.
சும்மா மைக் செக் பண்ணுறோம்ல.
மைக் செக் பண்ணுறானா? எங்கே 3 கிலோமீட்டர் விட்டு.